மனிதநேய தினம் Chennai Tamil trending YouTube channel மற்றும் சென்னை கெத்து யூடியூப் சேனல் ஆகியவை சார்பில் நடத்தப்படும் இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்த அருமை சகோதரர் ராஜன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒரு 10-15 தடவை ஃபோன் பண்ணியிருப்பார். நான் இருக்கிறது திருவான்மியூர், அங்கேருந்து இன்னொரு மூலைக்கு வர்றது ரொம்ப சிரமமாக இருக்குன்னு நானே சொல்லிட்டேன். ஆமாம், அநேகமாக அருமை சகோதரர் ஜேசிடி பிரபாகரன் அவர்களுடைய பேச்சை நான் 100க்கு 100 வழிமொழிகிறேன். அவர் சொன்னது 100க்கு 100 உண்மை, அதில் நான் உடன்படுகிறேன். ஏன்னு சொன்னால், இன்றைய நிலைமையை பொறுத்தவரையில் புரட்சித் தலைவர் நம்முடைய இதயங்களை ஆள்கிறார் என்று சொன்னால், புரட்சித் தலைவரின் தொண்டர்கள் தமிழ்நாட்டை ஆள்கிறார்கள். இன்றைக்கி திமுகவில் பாதி பேர் அண்ணா திமுகவை சேர்ந்தவர் தான். இங்கே இருக்கிற அருமை சகோதரர் சேகர் பாபு கூட எனக்கு தெரிந்து மதுசூதனன் பின்னாடியே கையை கட்டிட்டு வருவார், நான் நல்லா பார்த்துருக்கேன். அதேமாதிரி வண்ணை நம்ம சண்முகம் அவர்களையும் எனக்கு நல்லா தெரியும். 1972 திருப்பரங்குன்றம் பொதுக்கூட்டத்தில் புரட்சியில் mgr பேசுகிற சமயத்திலே நான் சப் இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்தேன். அவருக்கு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு கட்சியை விட்டு விலகினதுக்கப்புறம் நானும் டிபார்ட்மெண்ட்டு விலகிட்டேன். அப்போ வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் நான் இப்போ நல்லா இருக்கேன். ஏன்னா புரட்சித் தலைவரின் தொண்டர் என்ற முறையில் எனக்கு அவர் ஒரு நல்ல பாதையை வகுத்து கொடுத்துருக்கிறார். இப்போ வந்து நான் ஆரம்பத்தில் தென்னகம், அண்ணா, சமநீதி, நீரோட்டம், மன்றமுரசு, அதுக்கப்புறம் கடைசியாக ஜெயலலிதா அவர்கள் நடத்திய நமது mgr-லையும் நான் வேலை செஞ்சேன். ஆனால் ஜெயலலிதா கட்சி தொடங்கி நடத்தும் பொழுது எனக்கு கொஞ்சம் உடன்பாடு கிடையாது. ஏன்னா புரட்சித் தலைவர் mgr அவர்களை பற்றி எவ்வளவு கீழ்த்தரமாக ஜெயலலிதா பேசினார் என்பது எனக்கு நன்றாக இதயத்தில் பசுமரத்தாணி போல இருக்கிறது. அதை நான் மறக்கவில்லை. அது மட்டும் இல்லை, நமது mgr-இல் வேலை செய்யும்போது புரட்சித் தலைவர் படத்தை இத்தனோடு போடுவாங்க, ஜெயலலிதா படத்தை ஃபுல் ஸ்கேப் போடுவாங்க. அதுவே எனக்கு பிடிக்கலை. அப்புறம் நான் இப்போ பொதுக்கூட்டத்தில் பேசும்போது புரட்சித்தலைவர் mgr-ஐ பற்றி மட்டும்தான் நான் பேசி கொண்டிருந்தேன். அப்போது கூட்டத்தில் பின்னால் இருந்த அதிமுக கூட்டத்தை நடத்துகிறவர் அம்மாவை பற்றி பேசுங்கன்னார். யோ, புரட்சித் தலைவரை பற்றி பேசுனாலே அது ஜெயலலிதா பேசுகிறா தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போனேன். அப்போ செங்கோட்டையன் தான் கொள்கை போய் சொல்றாரு. நான் வந்து இனிமேல் கூட்டத்துக்கெல்லாம் போக மாட்டேன், அதிமுக கூட்டத்துக்கு, அதுவும் ஜெயலலிதா ஜால்ரா அடிக்கிற கூட்டத்துக்கு நான் போக மாட்டேன் இன்னும் சொல்லிட்டு விலகிட்டேன். நல்லா இருக்கேன், அதில் எந்த